மனித உடலில் எந்த பகுதி இரவில் பெரிதாகிவிடும்? ஆப்ஷன் ஏ வாய், பி கருவிழி, சி மூக்கு, டி காது. சரியான விடை பி கருவிழி. இந்திய பாராளுமன்றத்தில் உறுப்பினரான முதல் நடிகை யார்? Option A Jaya Bachchan, B Hema Malini, C Nargis, D Moon Moon Sen. சரியான விடை சி நர்கீஸ். முதன் முதலில் கண்வங்கி எந்த நாட்டில் தொடங்கப்பட்டது? Option A Panama, B Switzerland, C America, D England. சரியான விடை சி அமெரிக்கா. உடலுறவு முடிந்த பிறகு ஆண்கள் பெண்களை கேட்கும் கேள்வி என்ன? ஆப்ஷன் ஏ எப்படி இருக்கு, பி இன்னொரு முறை, சி திருப்தி அடைந்தாயா, டி மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை சி திருப்தி அடைந்தாயா.